Hello friends, welcome to Pragya lifestyles. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மசாலா டீ எப்படி போடுறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல டீக்கு தேவையான மசால் ரெடி பண்ணிக்கலாங்க. 3 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, 4லேருந்து 5 மிளகு சேர்த்துக்கலாங்க. மிளகு வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக இடிச்சுக்கலாங்க. இப்போ இது போல் இடித்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு இஞ்சிங்க, அதையும் தட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மசாலா எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. டீ வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். இஞ்சி, நம்ம தட்டி வச்ச பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு அது எல்லாத்தையும் சேர்த்துடலாங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் டீ தூள் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட என்ன பிராண்டு டீ தூள் இருக்கோ அந்த பிராண்டு டீ தூளையே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே தண்ணியில் இறங்கும். இடையில அப்பப்போ லேசாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், டீ தூள் சேர்த்துட்டு நல்லா கொதி வந்துருச்சுங்க. இந்த டைமில் நம்ம 1.5 கப் வந்து பால் சேர்த்துக்கலாங்க. பால் சேர்த்ததுக்கு அப்புறமா சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு பால் வந்து இந்த அளவுக்கு பொங்கி வரணுங்க. ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் போல் அப்படியே விட்டுறலாங்க. ஃபில்ட்ரு பண்ணி ஒரு டம்ளரில் மாற்றிட்டு இது போல் நல்லா தூக்கி ஆற்றிட்டு நுர ததும்ப ததும்ப குடித்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.